நான் போக்குவரத்து துறை அமைச்சர் நான் அழைத்தது எதற்கு என்று சொன்னால், அவர் துறையை சார்ந்த இந்த புத்தம் புதிய அழகான நேர்த்தியான பார்ப்பதற்கே பரவசப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த பேருந்தை அவர்தான் தொடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அழைத்தேன். அமைச்சர்கள் எத்தனை பேர் சக அமைச்சராக இருந்தாலும் சிவசங்கரை என்னை நீங்க பிரித்து பார்க்கவே முடியாது, எந்த காலத்திலும் பிரித்து பார்க்க முடியாது. அமைச்சருடைய தேதி பெறணும்னு சொன்னால் எந்த அமைச்சராக இருந்தாலும் ஒரு வாரம் 10 நாள் ஆனால் தேதி பெற முடியும். நேற்று காலையிலேயே நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இன்றைக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இறுதி தந்ததற்காக என்னுடைய மாவட்ட மக்களின் சார்பாக முதலில் நம்முடைய போக்குவரத்து துறை தம்பி சிவசங்கருக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.